அம்மா, அம்மா, அக்கா.
என்னம்மா தங்கச்சி, நீ டெலிபோன் படிக்கிற பொண்ணா? அதுக்கு வேற பொண்ணுல வரும்.
ஐயோ, நான் டெலிபோன் துடைக்கிற பொண்ணு இல்லைங்க, நான் ஃபாரின் சரக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபாரின் சரக்கா? ஐயோ, அதெல்லாம் நான் சாப்பிடுறது இல்லைங்க.
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நான் ஃபாரின் சாரி கொண்டு வந்திருக்கேன், பவுடர் கொண்டு வந்திருக்கேன், சென்ட் கொண்டு வந்திருக்கேன்.
எங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, இதோ இங்க பாருங்க, ஃபாரின் புடவை.
ம், ஐயோ
இந்த பாருங்க சோப்பு, இது சென்ட்.
ஐயோ ஐயோ, வளரு என்னங்க மச்சுனரே, மாமா, ஐயோ அந்த கலவை வேண்டாம், எல்லாரும் வேகமா வாங்க, வெளிநாட்டு
எடுத்துக்கங்க.
என்னது என்னது?
சரக்கு வந்திருக்கு, வாங்க வாங்க.
எனக்கு சென்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, எடுத்து பார்க்கலாமா?
வளரு கம்கட்டை தூக்கு. இந்தா.
இதெல்லாம் யூஸ் பண்றீங்க, இதெல்லாம் நீங்க தான் வாங்கிக்கணும் ப்ளீஸ்.
ஒண்ணும் வாங்க முடியாது.
என்ன நீ என்ன இதெல்லாம்?
சார், இது உங்க வீடா?
நீ
பாத்தீங்களா சார், நீங்க என்ன மறந்துட்டீங்கல்ல, நர்ஸ் நளினி சார்.
ஓ இல்ல, நீங்க அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து என்ன ஒரே அடியா குழப்புறீங்க. என்ன இதெல்லாம்?
சார், நான் அவளுங்க விடலாம் பெரிய ஆளா ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி காட்டுவேன்னு அடிக்கடி சொல்லுவேன்ல சார், அதனால தான் சார் ஓய்வு நேரத்துல இந்த ஃபாரின் குட்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்கேன் சார். இவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, வாங்க சொல்லுங்க சார் ப்ளீஸ் சார்.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்க அப்பா.
சரி, அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
சார், சார், இந்த சோப்பு சீப்பெல்லாம் வெளியே வாங்க வேண்டாம் சொல்லுங்க சார், நான் அடிக்கடி கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறேன் சார்.
இதெல்லாம் நீங்களே அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
சரி சார், thanks sir, thanks sir.
வர.
பாப்பா, நாங்க சோப்பு போட்டு குளிக்கிறது இல்ல, சீக்கத்தூள் போட்டு தான் குளிக்கிறது வழக்கம்.
ஆ ஆ
அதனால
ஆ ஃபாரின் சீக்கிரம் கொண்டு
அதுல ஒரு ரெண்டு கிலோ நயமா பார்த்து வாங்கி கொண்டு வாங்க.
பாப்பா நல்லா பேசுதுடா.
கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணனை குழந்தையா மாத்திட்டீங்களே.
சிஸ்டர், நான் இது கட்டி பார்க்கலாமா?
கண்டிப்பா வாங்கிக்கிங்கள.
நானும் கட்டி பார்க்கட்டுமா?
இந்த சென்ட் அடிச்சுக்க.
ஐயோ ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க சார்.
நான் கொஞ்சமா தான் யூஸ் பண்ணேன்.
ஒரே அடியில முழு பாட்டில கட்டிருக்கேன்.
இல்லைங்க, எனக்கு இது படம் நல்லா இருக்கா?
சூப்பர் டாப்.
இப்போ எப்படி இருக்கு?
வெளிநாட்டு புடவையை கட்டிக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு அழகா இருக்கே. வெளிநாட்டுல நீ பிறந்திருந்தா எப்படி இருந்திருப்ப?
வெள்ளைக்காரனை கட்டிக்கிட்டு சுகமா இருந்திருப்பேன்.
வெளிநாட்டு செருப்பால என்ன அடிக்கணும்?
வேற அடிச்சுக்குங்க.
எனக்கு வேணும்.
அது இருக்கட்டும், இது எப்படி இருக்கு?
ம், டாப்பு பிரமாதம்.
இது சிஸ்டர் நல்லா இருக்கா? ஏங்க இது என்ன மாதிரி இருக்கு?
அடிபம்புல தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு.
மாமா, உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மறந்துட்டேன்.
அக்கா, கால்ல விழுகிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
டேய், நீங்க என் கால் விழுகிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு தலைவர் ஆக முடியுமாடா?
கோச்சுக்காதீங்க மாமனாரே, உங்க கால்ல விழுறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்க வந்தாரு.
அதே அதேதான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம்லாம் இருக்கு, உள்ள போய் வீட்டுல வேலை பாருமா.
போங்க மாமா, புது பொண்ணு என்ன போய் வேலை எல்லாம் பண்ண சொல்றீங்க?
மந்திரி பதவி ஏத்தனை ஃபைல் பாக்குறது இல்லையா, லஞ்சம் வாங்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் மருமகளா பதவி ஏற்று இல்ல, மடமடன் வேலை பாரு.
நீ ஏன் துணி துவைக்கிறதுல இருந்து ஆரம்பி. சரசு, அந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து போடு.
மாமா
கறி துணி கூட விடாத.
சரி மாமா.
வாடா.
நான் இவளுக்கு கொடுக்கிற வேலையில துண்டக்கானா துணியக்கானான்னு இந்த வீட்டை விட்டு ஓடல, என் பேர் காணக்கூடாது. குப்புசாமி செட்டியார்ல.
மண்ணாங்கட்டி, என்ன பாத்துட்டு இருக்க?
அக்கா,
சோப்பு போடு போடு. அட, இப்படி கும்முனா அழுக்கு போவாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கும்மு. துணி துவைக்கிற லட்சணத்தை பாரு, இங்க பாரு.
உன்னோடது சிஸ்டர், அது என்னது என்னது ஒன்னா இருக்கிறது ரெண்டா பிரிச்சுட்டீங்க. ஐயோ கொண்டாங்க.
சர்ச்சைக்கெல்லாம் நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க மாமா.
ஐயோ, நாங்க கர்ச்சிப்பை யூஸ் பண்றதுல இது என் வேட்டி மாதிரி இருக்கு.
வேட்டியா? நீங்க தானே நொர பொங்க துவச்சு கிளிய சொன்னீங்க. பிரிஞ்ச
நார் நார் ஆயிடுச்சா?
சுருங்கிடுச்சு
சுருங்கிடுச்சா?
மாமா, சுருங்கிடுச்சு மாமா. மாமா மாமா மாமா, எங்க போறீங்க?
இது என் வீடுமா, நான் எங்க வேணாலும் போவேன்.
துணியெல்லாம் துவைச்சாச்சு, அடுத்தது ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க மாமா, நாங்க செய்யறோம்.
ஐயோ, நீங்க ஒரு வேலையும் செய்ய வேணாம், சும்மா இருந்தா போதும்.
ஏமாமா கால் அமுத்தி விட்டுமா?
ஏ, நான் நடமாடிட்டு இருக்கேன்டா, அதையாவது மிச்சம் பையே.
ஓகே அக்கா, பசிக்குதுக்கா.
பசிக்குது, எங்க சாப்பிடலாம்?
அங்க போய் கொட்டிங்க போங்க.
சரி சரி மாமா.
Thanks.
பாத்திரக்காரனுக்கு கூட போட முடியாத அளவுக்கு பீஸ் பீஸா கழிச்சிட்டாங்களே.
மாமனாரே மாமனாரே, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச மாமனாரே.
சோறு வேணும், சோறு வேணும், சோறு வேணும்.
என்ன இப்படி உட்காந்துருக்க?
சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்ல.
அப்ப தரையில உட்காரு.
ஆ, அது எப்படி? காணா கூணா குப்புசாமி செட்டியார் மருமக தரையில உட்கார்ந்து சாப்பிட்டா ஊரெல்லாம் சிரிப்பாங்க.
இனி சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் எப்ப வீட்டு வாசப்படி மிதிச்சீங்களோ அப்பவே சிரிச்சிருச்சே.
சும்மா தோண தோணுன்னு பேசாம சோத்த போட சொல்லியா? துணி துவைச்சு ரொம்ப டயர்டா இருக்குது, பசிக்குது இல்ல?
இல்ல நேரம்டா. ஆப்பிரிக்கா குரங்கு உனக்கு வச்சிருக்கிற ஒரு நாளைக்கு சரசுங்க வா கொட்டிங்க.
மாமா இந்த பாடுற மாமா.
மாமா
Take this.
அப்பா அப்பா அப்பா, இவ்வளவுதானாவா?
இவ்வளவுதானா சோறு?
இத எங்க இருந்தா புடிச்சிட்டு வந்தானுங்க?
ஏய், இது மொத்த குடும்பத்துக்கும் பண்ணுவதா?
குடும்பத்துக்கேவா? என்னப்பா அது, அரை வயிற்றுக்கு பத்துமா அது? அக்கா அக்கா அது.
ஐயோ, இந்த மாதிரி அரைக்குறை சாப்பாடெல்லாம் போட்டு எங்களை அவமானப்படுத்தீங்கன்னா நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், கோர்ட்டுக்கு போயிடுவோம். மண்ணாக்கட்டி என் மஞ்ச பையடு கோர்ட்டுக்கு போல.
அக்கா
இரு இரு இரு, அவங்களே கோர்ட்டுக்கு போறாங்கறியா? பண்ண உனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதானே?
எஸ்
சரசு, ஒரு மூட்டை புழுங்க அரிசி அவுத்து ஒலையில கொட்டு.
அங்கிள்,
இதுல சோத்தை போட்டு இங்கேயும் அமுக்குங்க, இல்லைன்னா மஞ்சள் பைய தூக்கிட்டு கோர்ட்ல போய் நம்மளை அவமானப்படுத்திடுவா.
சாப்பாடு நல்லா போடு.
Sister, I understand. நம்ம மாமனார மடக்கிறது உங்களால தான் முடியும். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம், மாமனாரை எதிர்ப்போம்.
ஐயோ, என்ன இது? இவ்வளவு பெரிய வீட்டுல எல்லாரும் பாய் வச்சு படுத்திருக்கீங்க, ரூம் இல்லையா?
ரூம் எல்லாம் நிறைய இருக்கு சிஸ்டர். ஆனா எல்லா ரூமையும் பூட்டி சாவி இடுப்புல சொருகிக்கிறான் அந்த முண்டக்கண்ணு மாமனாரு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவன் கண்ணு முன்னாடி வராண்டால தான் படுத்துக்கிட்டு இருக்கோம்.
சின்னஞ்சிறுசுங்க.
யாரு இதுங்களா?
எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி நட்ட நடு ஹால்ல படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க?
ம்,
அதுங்களுக்கு ஆசை இருக்காதா?
பாரு, மருமகள்னு சொல்லிட்டு இவளுக்கு சப்போர்ட் வந்தேன்னா எட்டி உடச்சு தள்ளிடுவேன், கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன். கத்தலை மாடி மாடி.
அவ சொல்றது கேட்டீங்களா? ஏதோ எங்க அத்தையோட குணம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனாலதான் நாங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க வேணா பொறுத்துக்குவீங்க, நான் பொறுத்துக்கவே மாட்டேன். ஏ மண்ணாங்கட்டி, அந்த ட்ரங்க் பெட்டியை தொற.
அக்கா,
ட்ரங்க் போட்டியில இதெல்லாம் தான் எடுத்துட்டு வந்தியா? இன்னும் எவ்வளவோ இருக்கு. என்ன மாமா பாக்குறீங்க?
என் மருமக ஒரு மார்க்கமா இருக்காளேன்னு பார்த்தேன்.
உங்க பையனுக்கும் எனக்கும் முதல் இரவு, ஃபர்ஸ்ட் நைட். அதனால நான் போயிட்டு இருக்கேன். I'm very busy. Okay, bye.
ஏய், நீ எங்கடா போற?
புது பொண்ணுன்னா தோழிகள் வந்து வழி அனுப்புவாங்கல்ல, இங்க தோழிகள் இல்ல, அதுதான் நான் மாடிப்படி வரைக்கும். பாய் பாய். அக்கா, இந்த அக்கா போய் பக்குவமா நடந்துக்க.
மெழுகுவர்த்திய கையில பிடிச்சாச்சு, வழக்கம் போல வராண்டாதான்.
கொப்பனுக்கு மட்டும் நல்ல சாவே வராதுங்கிற.
உன் வாக்கு எப்ப பலிக்க போகுதோ?
All doors open.
வளரு வாந்தி வாந்தி வளரு. ஐயோ, என்னங்க வளரு வாந்தி எடுத்துட்டா? ஐயோ மாமா, வளரு வாந்தி எடுத்துட்டா. எல்லாரும் கேளுங்க, வளரு வாந்தி எடுத்துட்டா. என்னங்க வளரு வாந்தி எடுத்துட்டா அத்தா, வளர் வாந்தி எடுத்துட்டா.
என்னங்க, நம்ம மருமக வயிற்றுல வளர்ற குழந்தை நல்ல சிகப்பா அழகா பிறக்கணும். அதுக்கு என்னென்ன டானிக் உண்டோ அதெல்லாம் நீங்க கரெக்டா டாக்டர்கிட்ட கேட்டுங்க.
இது மாதிரி குழந்தை ஆரோக்கியமா இருக்கிறது வேணா மருந்து வாங்கி தரலாம். அழகா இருக்கிறதுக்கு அதுவும் மகன் ஜாடையிலே இருக்கிறதுல மருந்து வாங்கி தர முடியுமா? ஆனாலும் உனக்கு பேராசை.
பேரா சொல்லுங்க, பேரம் பேட்டியா?
கொப்பனெல்லாம் ஒரு மனுஷன், நீ எல்லாம் ஒரு புருஷன். கொப்பனை எடுத்து கேட்க வக்கில்ல உனக்கெல்லாம் எதுக்கே மீச?
இந்த மீச உனக்கு வேணும்னா ஷேவ் பண்ணி தரேன், எடுத்து ஒட்டி வச்சுக்க. சரசு சரசு, நீ கோவப்படுறது நியாயம்தான். அதுக்காக ரூமுக்குள்ள வரமாட்டேன்னு அடம் பிடிச்சா எப்படி? அலிபாபா குகை திறந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அப்பா இப்பதான் ரூமையே திறந்து விட்டுருக்கான்.
எடுறா கைய மேல. இனிமே சாவர வரைக்கும் என்ன தொடக்கூடாது.
சரசு,
கொப்ப சாவர வரைக்கும்யா.
அவனை நான் தீத்துறேன்.
தீத்த வளர்மதி வாந்தி எடுத்ததுக்கே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். நாளைக்கு தெரியாதனவா நான் வாந்தி எடுத்தேன்னு வச்சுக்க, என்ன தெருவுல வச்சே பேச மாட்டான்.
அப்ப தெருவிலேயே தீத்துறேன். அது வரைக்கும் நாம தண்ணியிலேயே படுப்போம்.
எதா ஆ.
இது தனித்தனியா படுப்போம்.